கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு கணேஸ்வரன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற கலாபூஷணம் ஸ்ரீ மாசிலாமணி அவர்களே மற்றும் முன்னாள் பிரதம செயலாளர் திரு பத்திநாதன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அறிவுசார் பெரியோர்களே, உத்தியோகத்தர்களே, பெற்றோர்களே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் 2011ஆம் ஆண்டு இங்கு அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலே இந்த மாகாண பண்பாட்டு பெருவிழா இங்கு நடைபெற்றது. 2011ஆம் ஆண்டு நான் ஞாபகம் இருக்கிறது. அந்த வகையிலே அதை நான் பெருமை அடைகிறேன். இங்கு இந்த மன்னாரில் நடைபெறுகின்ற மாகாண பண்பாட்டு பெருவிழாவிலே நான் கலந்து கொள்வதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அப்பொழுது சந்தர்ப்பம் நீண்ட நாள் கிடைக்கவில்லை. ஒரு வருடத்திலும் குறைவாகத்தான் ஒரு 10 மாதங்கள் தான் கடமையாற்றிய சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆனால் அந்த 10 மாத அனுபவம் எனக்கு மற்ற மாகாணங்கள் மாவட்டங்களிலே நான் வேலை செய்கின்ற பொழுது சொல்லிக் கொள்வது, இந்த மாவட்டத்திலே நான் வேலை செய்த பொழுது பெற்ற ஒத்துழைப்பு, எல்லா திணைக்களங்களாலும் பெற்ற ஒத்துழைப்பு வேறு ஒரு மாவட்டத்தில் எனக்கு கிடைக்கவில்லை என்று அது உண்மையிலே நான் அதில் பெருமைப்படுகிறேன். நான் எல்லோருக்கும் சொல்வது, நான் கடிதம் எழுத தேவையில்லை, டெலிஃபோனிலே செய்து முடிப்பேன் மன்னார் மாவட்டத்தில் என்று தான் நான் சொல்கிறேன். நான் மற்ற திணைக்களங்களுக்கு நான் சொல்வது வழக்கம். மன்னார் மாவட்டத்திலே நான் தொலைபேசியிலே செய்து முடிப்பேன் எந்த ஒரு வேலையும். அவ்வளவுக்கு அந்த எல்லா திணைக்கள தலைவர்களும் நல்ல ஒற்றுமையாகவும் செயற்பட்டிருந்தார்கள். நான் அந்த வகையிலே நான் உண்மையிலே பெருமைப்படுகிறேன். அதை எனக்கு இந்த திரும்பவும் இங்கே வந்து இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தந்தமைக்காக நான் உண்மையிலே இறைவனுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையில பண்பாடு என்பது நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு பேணி பாதுகாக்கின்ற ஒன்றுதான் பண்பாடு என்பது. அதில் தமிழர்களுக்கு முக்கியமாக இருக்கின்ற பண்பாடு வந்து விருந்தோம்பல் நன்றி கூறுவதுதான் மிக முக்கியமான பண்பாடாக இருக்கின்றது. அதை நாங்கள் இன்று மறந்து போகிறோம். எங்களுக்கு நினைவூட்ட வேண்டி இருக்கிறது. எதை நாங்கள் மறந்து போகிறோமோ அதை நினைவூட்டுவதற்காக தான் இவ்வாறான விழாக்கள் வருகின்றன. சர்வதேச மகளிர் விழாக்கள், சிறுவர் தின விழாக்கள் அப்படி எல்லாம் வருகின்றது வந்து அதை நினைவூட்டுவதாகத்தான் எங்களுக்கு வருகின்றது. நாங்கள் அதனுடைய அந்த பண்பாட்டு விழாவும் அதுக்காகத்தான் வருகின்றது. எங்களுடைய பண்பாடுகளை மறந்து விட்டோம், தொலைக்காமல் மறக்காமல் இருப்பதற்காக தான் இது நினைவூட்டப்படுகின்றன. இன்றைய நாங்கள் ஒரு வித்தியாசமான யுகத்திலே நடக்கிறோம். எங்களுக்கான தனிப்பட்ட சிறப்பு இயல்புகள் இல்லாமல் போய்கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் நாங்கள் ஒருவரை வீதியிலே பிழை செய்கின்றாய் என்று கேட்க முடியாதவர்களாக இருக்கின்றோம். ஏன் வந்து அந்த அதை பிழையானவற்றை செய்கிறாய் என்று நாங்கள் கேட்க கேட்க பயந்து இருக்கிறோம், பயப்படுறோம். அவ்வளவு ஒரு நிலைமை தான் இன்று இருக்கின்றது. அந்த நிலைமையிலே ஆகவே இந்த வித்தியாசமான ஒரு சூழலிலே நாங்கள் இந்த பண்பாடுகளை வரக்கணும். உண்மையிலே இந்த செயலாளர், கல்வி பண்பாட்டு அலுவலகத்தின் செயலாளர் அவர்களுக்கு நான் மிக நன்றி கூற கடமைப்பட்டேன். உண்மையிலே இந்த நிகழ்வுகள் வந்து மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. அதுவும் இளைஞர்களை கொண்டுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக சிறப்பாக இந்த கண்காட்சி கூட உண்மையிலே நான் இந்த இந்த இதில் கலந்து கொள்வதற்காக முகத்துதிக்காக சொல்லவில்லை. மிக சிறப்பாக ஒரு ஒரு அந்த கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. அவை நான் உண்மையிலே அந்த அதிலே அந்த ஆக்கங்களை தந்தவர்களுக்கும் அதை செய்தவர்களுக்கும் நாங்கள் உண்மையிலே பாராட்டுதலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கின்றது. அவர்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும். அவர்களை இன்னும் மேலும் சிறப்படைய வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் நிச்சயமாக வருங்காலத்திலே அதற்கு முன்னுரிமை கொடுத்து செயற்பட வேண்டும் என்றும் செயலாளரை நான் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவருடைய அந்த ஆக்கங்களை நாங்கள் மேலும் இன்னும் ஊக்கப்படுத்த வேண்டும். அந்த வகையில் இந்த பண்பாட்டு விழாவிலே உண்மையிலே நாங்கள் அந்த எங்கள்கிட்ட பிள்ளைகள் வந்து உண்மையில ஒரு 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 சிறுவர்களில் இருந்து நாங்கள் அதை பழக்க வேண்டும் வேண்டும் என்று தேவை இருக்கின்றது. மற்றது நாங்கள் நினைக்கின்றேன் இந்த சிறுவர்கள் சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு நாங்கள் பல பழக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இனி நான் நினைக்கிறேன் அந்த நான் செயலாளருடைய நான் வருங்காலத்திலே கதைக்கலாம் என்று ஒரு பாட அல்லாவது சிறு அந்த முதலாம் வகுப்பில் இருந்து அது ஒரு பாடமாவது ஒரு கிழமையில இந்த சூழலை நாங்கள் எவ்வாறு வைத்திருக்க வேண்டும், சூழலை எவ்வாறு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்றதை பற்றி படிப்பிக்க வேண்டியிருக்கிறது. என்றால் எங்களுக்கு இப்போ படித்தவர்கள்லாம் சொல்லி இருக்கிறார்கள், படிக்காதவர்களால் பிரச்சனை இல்லை. படித்தவர்கள்லாம் கொண்டாந்து வீதிகளில் எறிந்து விட்டு போகிறார்கள், மற்றது கொண்டாந்து குப்பைகளை போட்டுட்டு போகிறார்கள். கூட படித்தவர்களால் காரில் வந்து போடுறார்கள் என்று சொல்கிறார்கள், மோட்டர் சைக்கிளில் வந்து போடுறார்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி நாங்கள் எங்கிட்ட பண்பாடுகள் எல்லாம் அதை தொலைந்து நாங்கள் மற்றவருக்கு எவ்வாறு நாங்கள் தீங்கு செய்யாமல் அன்பாக ஆதரவாக இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் எங்கிட்ட ஒரு மொத்த சமூகத்துக்குமே நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்துகிறோம். வீதிகளில் வந்து குப்பையை போடுறது நாங்கள்லாம், வீதிகளை மறைத்து வாய்க்காலை நிரப்புறது நாங்கள்லாம், கட்டடங்களை கட்டுறது நாங்கள்லாம், அப்புறம் வெள்ளம் வீட்டுக்கே வந்து செல்கிறது என்று குளறுவதும் நாங்கள் தான். அவை நாங்கள் சிறப்பாக எல்லாரும் ஒவ்வொருத்தரும் நாங்கள் நினைத்தோமா இருந்தால் மற்றவனுக்கு துரோகம் செய்யாமல், மற்றவருக்கு பாதகம் இல்லாமல், மற்றவர்களுக்கு எந்த ஒரு எங்களாலே எந்த ஒரு தடையும் வரக்கூடாது, எந்த ஒரு வரக்கூடாது நாங்கள் சிந்தித்தோமா இருந்தால் இப்படியான ஒரு பிரச்சனை வராது. அவை நாங்கள் அதை கொண்டு வர வேணும். மேலே மிக முக்கியமாக சிறுவர்களை இருந்து அது கட்டாயம் வர வேணும். அந்த சிறுவர்கள் வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, இரக்கப்படக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்கு மற்றவர்களை மதிக்கின்றவர்களாக வளர வேண்டும். அதுதான் மிக முக்கியம். நாங்கள் பார்க்கணும், எப்பொழுதும் நன்றாக படித்திருந்தாலும் கூட பல பேரிடம் இந்த பண்புகள் இல்லாமல் போன்றதை பார்க்கணும். படித்திருந்தால் கூட பண்புகள் இல்லை, மற்றவர்களை மதிப்பதில்லை, மற்றவர்களை அதை அவருடைய அன்பாக கதைப்பதில்லை என்ற பிரச்சனை இருக்கிறது. ஆக உண்மையில இப்போ நாங்கள் பண்புடையவர்களாக, நாங்கள் ஒரு பண்பாக இருந்தால் தான் மக்கள் எங்களை மதிப்பார்கள். மற்ற நாங்கள் நில உயர்கின்ற பொழுது நாங்கள் பணிவுள்ளவர்களாக இருக்கணும், பண்புடையவர்களாக இருக்கணும். ஆக எமது அநேகமான இடங்களிலே இப்பொழுது நான் வந்து உண்மையில சரியான கவலைப்படுகிறேன். நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்தில் கூட இவ்வாறு பொதுமக்கள் என்னிடம் வருவதில்லை. இப்போ கூடுதலான பேர் வருகிறார்கள் என்றால் சின்ன சின்ன அலுவலர்கள் கூட, உண்மையில நான் சரியாக கவலைப்படுறேன் என்னென்றால் சின்ன சின்ன அலுவலர்கள் கூட தங்களுக்கு தங்களுடைய இடங்களில் போய் செய்ய முடியாது என்று சொல்லி என்னிடம் வருகிறார்கள். எனக்கு கவலையாக இருக்கிறது ஏனென்றால் என்னத்தையே அனுப்ப வேணும், அதை தாங்களா செய்து முடிக்காமல் அதை யோசித்து செய்கிறே இல்லை. அப்போ அவைகளுக்கு நாங்கள் இப்படி ஒரு விழாக்களை வருங்காலத்தில் வைக்க வேணும் போலாம் யோசிச்சேன். ஏனென்றால் வருங்காலத்தில் இப்படி வைச்சா தான் அவர்களும் இப்படி மாறி இதை ஒரு நல்ல மக்களுக்கு செய்வார்கள் என்று நான் உண்மையில யோசித்தேன். ஏனென்றால் உண்மையில நான் நேற்று என்னுடைய பொதுமக்கள் தினம் கிட்டத்தட்ட இரவு 8 மணிக்கும் வேலாதியாக நான் அலுவலகத்தில் இருக்க வேண்டும் வந்தேன்னா சின்ன சின்ன அலுவலகத்துக்கும் வருகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் நீங்கள் நான் சொல்றேன் நீங்கள் போக வேண்டாம் இல்லை, அது நீங்கள் எழுதினால் தான் அவர் செய்வார்கள், இல்லை தரமாட்டார்கள் என்று சொல்றார்கள். அப்போ ஒரு சின்ன சின்ன அலுவலரையும் நாங்கள் செய்வதற்கு மறந்து போனோம், செய்வதில்லை. நாங்கள் இப்பொழுது ஆளணி கூடியவர்களாக இருக்கிறோம். எங்களுக்கு ஆளணி கூட முந்தைய காலங்களிலே நான் நெடுந்தீவிலே உதவி அரசாங்க அதிபராக முதல் நியமனம் 91ஆம் ஆண்டு இருந்த பொழுது எங்களுக்கு அப்போ 7 பேர் 8 பேர் தான் இருந்தார்கள் மொத்தமாக எல்லாரும் சேர்த்து. இந்த 150 பேர் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் அந்த 7 பேர் 2 பேர் செய்கிற வேலைகளை இந்த அந்த 150 பேராலும் செய்ய முடியுதில்லை. அதுதான் பிரச்சனை. விரைவாக செய்ய முடியுதில்லை, அன்பாக செய்ய முடியுதில்லை, செய்து கொடுப்பதில்லை. அப்போ இவ்வாறான நிலைமைகளை நாங்கள் மாற்ற வேணும். எங்களுடைய மக்கள் எங்கள் மக்களுக்காகத்தான் நமது சேவைகளை தவிர சேவைக்காக நாங்கள் வரையில்லை. ஆகவே நாங்கள் அந்த சேவைகளை எவ்வளவு வினைத்திறனாக விரைவாக செய்து அன்பாக செய்து முடிக்கிறோமோ அதில் எங்களுடைய பணி வந்து தங்கி இருக்கிறது. எமது வடமாகாணத்தை பொறுத்தமட்டில் எமது மக்கள் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கிறார்கள். காணி சம்பந்தமான பிரச்சனைகள், பல பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். அதையெல்லாம் நாங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு எல்லா அலுவலர்களும் பூரண ஒத்துழைத்தால் தான் நாங்கள் விரைவாக செய்து முடிக்கலாம். ஆகவே அந்தபடியே நாங்கள் இந்த வடமாகாணத்திலே எங்களுடைய மக்களுடைய இந்த இவ்வளவு போரினாலே ஒரு அழிந்த ஒரு மாகாணம், அவை அதை நாங்கள் மீள கட்டி எழுப்புவதற்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்க வேணும். அது மட்டுமல்ல, அவர்களுடைய தேவைகளை நாங்கள் இனங்கண்டு செய்ய வேணும். இப்பொழுது அனைத்து மாகாணம் இருக்கின்ற புது உத்தியோகத்தர் கூட அவர்களுக்கு ஒரு கோபம் வருகிறது என்னன்னா, நீ ஏன் அங்கே விட்டேன் என்று. அநேகமான புதிய உத்தியோகத்தர்கள் எனக்கு கவலைப்படுற ஒரு புதிய நாங்கள் சேவையை செய்து எவ்வாறு மனிதன் மக்களுக்கு சேவை செய்கிறோம் என்று இல்லாமல் நீ அங்கே என்ன விட்டுட்டு அங்கே விட்ட, நீ மேலே பண்ணி அப்போ உனக்கு செய்ய மாட்டேன்னு கணவர் சொல்கிறார்கள். அந்த புதிசாக ஈடுபட்ட உத்தியோகத்தர் கூட எப்படி அவர்கள் மனநிலை இருக்குன்னு உண்மையில கவலைப்படுற வெக்கமாக இருக்கிறது. அவர் ஒரு நிர்வாக சேவையில் இருக்கிற ஒரு உத்தியோகத்தர்கள் அப்படி இருந்தோண்டு அப்படி வேறு என்னதுக்கு அப்போ இந்த சேவைக்கு வருவான்? நாங்கள் என்ன பதவியில்லாமல் இருக்கிறதுக்காக வாரது? உண்மையில மக்களை நாங்கள் எவ்வாறு அந்த மக்களை அன்பாக கதைத்து அந்த சேவை செய்யணும் கனவே இல்லை. உண்மையிலே நான் கவலைப்படுறேன். எனக்கு கன இடங்கள்ல அது புதிதாக இருக்கின்ற பிரதேச செயலாளர் பல பேர் அந்த பழி வாங்குறது, ஆக்களை போட்டு பழி வாங்குறது அப்படி எல்லாம் இருக்குது. உண்மையிலே வெக்கமாக இருக்கிறது எங்கள்கிட்ட மாகாணத்தில் எங்கள்கிட்ட மக்களாக இருக்கிற தமிழ் மக்களுக்கு நாங்கள் ஒரு இன உணர்வோடு செய்கிற ஒரு உத்தியோகம் அவர்கள் இல்லை. இது நாங்கள் எவ்வளவு என்ன மாதிரி நாங்கள் செய்யலாம், எவ்வாறு உதவி செய்யலாம்ன்றதை சிந்திக்க வேணும், அதை மாற்ற வேணும். ஆகவே நாங்கள் உங்களை தயவு செய்து இதை அந்த கருத்து வந்து எல்லாருக்கும் பெற வேணும். நாங்கள் ஒரு வடமாகாணத்தை ஒரு கட்டி எழுப்புவதற்கு உங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் இதுதான் எங்களுக்கு முக்கியம். ஆகவே இந்த பண்பாட்டு விழா என்பது உண்மையில அந்த பண்பாடுகளை செய்கிறதோடு எங்களுக்கு எவ்வாறு நாங்கள் ஒரு ஒரு உதவி, ஒரு இரக்கம் காட்டுகிறதா, ஒரு ஏழை வருகின்ற பொழுது அவரை பார்க்கின்ற பொழுது எங்களை மனத்திலே எங்களுக்கு ஒரு வருத்தம் வலி ஏற்பட வேணும். அவருக்கு என்ன மாதிரி நாங்கள் உதவி செய்யலாம், இது செய்யலாம்னு யோசிக்க வேணும். அதை விட்டுட்டு நான் என்ன மாதிரி அவரை இந்த போல் பாசிங்கன்னு சொல்றது, தட்டி விடுறது, நீ இங்கே வராதே அங்கே போ இங்கே போன்னு அலங்கழிக்கிறது, அப்படி இருக்கிறதெல்லாம் நாங்கள் என்னத்துக்காக நாங்கள் இந்த கதிரைக்கு வந்தோம் என்பதை பற்றி யோசிக்கிறேன். ஆகவே அதை நாங்கள் ஒரு மாற்ற வேணும். எல்லாரும் இணைந்தால் இந்த கஷ்டப்பட்ட மக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் அவர்களுடைய பிரச்சனை தீர்க்கவும் இந்த வடமாகாணம் ஒரு சிறந்த ஒரு மாகாணமாக வளர்வதற்கு எல்லாரும் ஒத்துழைக்க வேணும். அது மட்டுமில்லை, இந்த பண்பாட்டு விழாக்கள் உண்மையிலே ஒரு மிக சிறப்பான நடைபெற்றிருக்கிறது. மிக எளிமையாக ஆனால் சிறப்பான ஒரு அம்சமாக நடைபெற்றிருக்கிறது. அதன் செயலாளருக்கும் மற்றும் திணைக்கள கல்வி அந்த பண்பாட்டு அலுவல் திணைக்களத்தினுடைய பிரதி பணிப்பாளருக்கும் எனது
ராசா ஸ்ரீ என்ற புனை பெயரில் தனது இலக்கிய பணியினை மேற்கொண்டு வருகின்றார். யாழ்ப்பாண பிரதேச கலாசார பேரவை 2023ஆம் ஆண்டிற்கான கவிதைத்துறைக்கான யாழ் ரத்னா விருதினை வழங்கி கௌரவித்துள்ளது. இவரது விவகார அமைச்சின் பண்பாட்டலுவல்கள் அலகு 2024ஆம் ஆண்டிற்கான கலை குடிசில் விருது வழங்கி கௌரவிப்பதில் பெருமை அடைகின்றது. தம்பி ஆசாரியரிடமிருந்து சிலைகள் உருவாக்குவதனையும் 1972இல் இந்தியா சென்று திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள கணேசன் கலைக்கூடத்தில் திரு ராஜா திரு சுப்பையா ஆச்சாரி நாகலிங்கம் நல்லூர் கொக்குவில் மேற்கு.
வாகனங்கள், செடிப்பலகைகள், திருவாசி போன்ற மரச்சிற்பங்களை செதுக்குவதிலே கைதேர்ந்தவராக இருக்கும் இவருக்கு வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சினுடைய பண்பாட்டு அலகு 2024ஆம் ஆண்டுக்குரிய சிற்பக்கலை.